இந்த அப்பா படகுல போகும்போது இவரோட பொண்ணு சொல்றா, அப்பா நானும் படகுல வாரேன்னு. அப்ப அப்பா சொல்றாரு, சரி வாமான்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை படகுல ஏத்திட்டு போறாரு. அப்ப அந்த பொண்ணு கேக்குறா, அப்பா எதுக்காகப்பா என்ன எப்பவுமே நீங்க படகுல கூட்டிட்டு போறது இல்லைன்னு. அப்ப அப்பா சொல்றாரு, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா, பல வருடங்களுக்கு முன்னாடி ஒரு தீய சக்தி இருந்துச்சு, அது எப்பவுமே மனுஷங்களை அழிச்சிட்டு அவங்களோட உருவத்தை எடுத்துக்கிறோம். அதுக்கப்புறமா ஒவ்வொரு மனுஷங்களையும் கொன்னு அவங்களோட உருவத்தை எடுத்துக்கிட்டு அதை ஆசைப்பட்ட வாழ்க்கையை வாழும். அந்த தீய சக்தியை மந்திரவாதிகள் மந்திரம் பண்ணி அதை அழிச்சு அதோட ஆத்மாவை இந்த கடல்ல தூக்கி வீசினாங்க. அதனாலதான் உன்னை எப்பவுமே நான் படகுல கூட்டிட்டு போறது இல்லைன்னு சொல்லும் போது இதெல்லாம் அந்த பொண்ணு கேட்டுக்கிட்டு இருக்கும்போது ஒரு மீன் வந்து இந்த பொண்ணோட கையை கெளுத்திடுது. இதனால அந்த பொண்ணு அவளோட ரத்தத்தை தண்ணியில கழுவ ஆரம்பிக்கிறா. அந்த நேரம் பாத்தீங்கன்னா அப்பா துடுப்பை போட்டிருப்பாரு, அது வந்து பாறை இடுக்குல மாட்டிடுது. அப்படியே பாத்தீங்கன்னா கீழே அந்த தீய சக்தியை அடக்குன அந்த மண் பானை இருக்கும், அதுக்கு நடுவுலயே அந்த துடுப்பு மாட்டினதுனால அப்பா அப்படியே புடிச்சு இழுக்கும் போது அந்த ஆத்மா பாத்தீங்கன்னா அதுல இருந்து வெளியில வந்துருது. அதுக்கப்புறமா அந்த பொண்ணோட ரத்தத்தோட கலந்து இந்த பொண்ணோட உருவத்தையுமே எடுத்துருது. அதுக்கப்புறமா ஒரு மீனை புடிச்சு பச்சையா அந்த பொண்ணு சாப்பிட்டு இருக்கும்போது இதை பார்த்தா அப்பா என்னமா பச்சை மீனை சாப்பிடுன்னு சொல்லி பொண்ணை திட்டும் போது பின்னாடி பாக்குறாரு. பார்த்தா அந்த ஆத்மா அந்த பொண்ணோட உடம்புக்குள்ள போந்து இந்த பொண்ணையுமே அழிச்சிருக்கும். இதை பார்த்தா அப்பா ஆடி போய் நிக்கும் போது அந்த பேய் இவரையும் அழிச்சு கொல்ல பார்க்கும்போது உடனே பாத்தீங்கன்னா கடவுளுக்கு பூசை பண்ண அந்த மந்திர நீரை எடுத்து அந்த பேயோட முகத்துல வீசுறாரு. அதுக்கப்புறமா மந்திரங்களை சொல்லி அந்த பேயோட ஆத்மாவை வந்து அடிமைப்படுத்திடுறாரு. அதுக்கப்புறமா அந்த பேய் என்னோட ஆத்மாவை குடுன்னு சொல்லும் போது அப்பா சொல்றாரு, இப்ப என்னோட பொண்ணை நீ அழிச்சிட்ட, இது மட்டும் என்னோட மனைவிக்கு தெரிஞ்சா அவ உயிரை விட்டுருவா, அதனால காலம் முழுக்க என்னோட பொண்ணு மாதிரி நீ நடிச்சா தான் உன்னோட ஆத்மாவை நான் தருவேன்னு சொல்லும் போது அந்த பேயும் சரிங்குது. அதுக்கப்புறமா அந்த தீய சக்தியை பாத்தீங்கன்னா அப்பா அவரோட வீட்டுக்கு கூட்டிட்டு போறாரு.